அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பாரிஸ் வந்து காப்பாற்றப்பட்டது. வெர்டன் போர், இந்த இடத்துல இன்னொரு போரும் ஒன்று நடக்குது, வெர்டன் போர். வெர்டன் போர் வந்து 1916ஆம் ஆண்டு பிப்ரவரிக்கும் 1916ஆம் ஆண்டு பிப்ரவரிக்கும் ஜூலைக்கும் இடையே ஜெர்மானிய பேரரசின் முக்கிய கோட்பாடான வெர்டனை தாக்கினர். வெர்டன் வந்து அந்த வெர்டன் அப்படின்ற இடத்த வந்து அவங்க தாக்குறாங்க. 5 மாதம் காலம் நடைபெற்ற ஜெர்மானியர் வந்து பிரான்ஸினோட ஒரு முக்கிய கோட்டை, பிரான்சினுடைய ஒரு முக்கிய கோட்டைன்றது என்ன, வெர்டன் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்த வந்து ஜெர்மனியில் இருக்கிறவங்க பிடிக்கிறாங்க. 2 மில்லியன் வீரர்கள், 2 மில்லியன் வீரர்கள் பங்கெடுத்தனர். அவர்கள் சரி பாதி வீரர்கள், 2 மில்லியன் வீரர்கள் பங்கெடுத்துட்டாங்க இந்த வெர்டன் போரில். வெர்டன் போரில் ஜெர்மனி வந்து பிரான்ஸில் இருக்க ஒரு பகுதி, இது வந்து வெர்டன் வந்து என்னென்னா பிரான்ஸில் இருக்க ஒரு பகுதியில் நடைபெற்ற போர். சரி பாதி வீரர்கள் கொல்லப்பட்ட. ஜெர்மானியருக்கு எதிரான இங்கிலாந்தின் தாக்குதல் சோமி நதிக்கரை அருகே நடைபெற்றது. 4 மாத காலம் நடைபெற்ற போரின் முதல் நாளில் இங்கிலாந்து வந்து 20,000 வீரர்களை இழந்தது. இருந்த போதிலும் வெர்டன் போர் முதல் உலகப் போரில் நேச நாடுகளை வெற்றி பெறும் என்பதை தீர்மானித்தது. நேச நாடுகள்னா யாரு? 9 நாடுகள்: England, Britain, France, Russia, France, Britain, Italy, America. Russia, France, Britain, Italy, America, Belgium, Romania, Serbia, Greece, இவங்கெல்லாம் நேச நாடுகள். அப்புறம் கிழக்கு முனை அல்லது ரஷ்ய முனை போர் அப்படின்றாங்க. கிழக்கு முனையில் ரஷ்ய படைகள் ஆஸ்திரிய படைகளை மீண்டும் அதே இடத்தில் மீண்டும் மீண்டும் தோற்கடிச்சிட்டாங்க. அதே சமயம் ரஷ்ய படைகள் ஜெர்மன் படைகளால் தோற்கடிக்கப்பட்டன. ரஷ்யாவோட இராணுவம் வந்து மோசமான பயிற்றுவிக்கப்பட்டிருந்தாலும் போதுமான போர் தளவாட முன்னேற்பாடுகள் இல்லாமல் இருந்தாலும் பெருமளவு இழப்பை சந்தித்தது. யாரு? ரஷ்ய இராணுவம். 1917இல் சார் மன்னனுடைய ஆட்சி மாபெரும் அக்டோபர் புரட்சியின் மூலமாக தூக்கி வீசப்பட்டது. ரஷ்யாவிற்கு அமைதி தேவைப்பட்டதால் ஜெர்மனியோடு 1918 மார்ச் 3ஆம் நாள் பிரெஸ்ட் லிடோவஸ் உடன்படிக்கையில் கையெழுத்திட்டு போர்லேருந்து போயிட்டாங்க. ரஷ்யா வந்து போர்லேருந்து போயிட்டாங்க. ரஷ்யாவிற்கு ஒரு அமைதி. ஏன்னா வந்து கிழக்கு முனையில் வந்து ரஷ்ய படைகள் வந்து ஆஸ்திரிய படைகளை மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கும். அதே சமயம் ரஷ்ய படைகள் வந்து ஜெர்மன் படைகளால் ஆஸ்திரிய படைகளை ரஷ்ய படைகள் வந்து ஆஸ்திரிய படைகளை மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கிறாங்க. ஆனால் ரஷ்ய படைகளை ஜெர்மன் படைகள் மறுபடியும் மறுபடியும் தோற்கடிக்கிறாங்க. ரஷ்யாவுடைய இராணுவம் வந்து மோசமாக பயிற்றுவிக்கப்பட்டிருந்ததாலும் போதுமான போர் தளவாட முன்னேற்பாடுகள் இல்லாமல் இருந்ததாலும் ஒரு பெருமளவு வந்து இழப்பை சந்தித்தது. 1917இல் சார் மன்னருடைய ஆட்சி ஒரு மாபெரும் அக்டோபர் புரட்சி மூலமாக தூக்கி வீசப்பட்டது.
அதனால் ரஷ்யாவிற்கு ஒரு அமைதி தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ரஷ்யாவை வந்து ஜெர்மனி மறுபடியும் மறுபடியும் தோற்கடிக்கிறாங்க. ஜெர்மனியோட 1918 மார்ச் 3ஆம் நாள். அதனால் என்ன பண்ணுறாங்க, ஜெர்மனியோடையே அவங்க சமாதானம் ஆயிடுறாங்க. ஜெர்மனி கூடயே ரஷ்யா சமாதானம் ஆயிடுறாங்க. ஜெர்மனி கூடயே ரஷ்யா சமாதானம் ஆகி 1918 மார்ச் 3ஆம் நாள் ஃப்ரெஸ்ட் லிடோவஸ்க் என்ன உடன்படிக்கைனா பிரெஸ்ட் லிடோவஸ்க் அப்படின்ற ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டு அவங்க வந்து போர் வந்து விலகி போயிடுறாங்க. சிறிய போர் அரங்குகள் மத்திய கிழக்கு மைய நாடுகளுடன் சேர்ந்து துருக்கியை வந்து போரிட்டது. மைய நாடுகளோட சேர்ந்து துருக்கி வந்து போரிட்டது. தொடக்கத்தில் வெற்றிகளை மைய நாடுகள் கூட தொடக்கத்தில் மைய நாடுகள் கூட போரிட்டாலும் வெற்றிகளை பெற்றாலும் நேச நாடுகள், அந்த 9 நாடுகள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 9 நாடுகள் யார்? Russia, France, Britain, Italy, America, Belgium, Romania, Greece, Serbia இவங்க தான். குறிப்பாக மெசபடோமியா, காலிபோலி ஆகிய இடங்களில் சந்தித்தாலும் இறுதியில் துருக்கி வந்து தோற்கடிக்கப்பட்டது. துருக்கிய சுயஸ் கால்வாயை தாக்க முயன்றன, ஆனால் அது முறியடிக்கப்பட்டு துரத்தப்பட்டன. இங்கிலாந்து முதலில் ஈராக்கிலும் பின்னர் பாலஸ்தீனத்திலும் சிரியாவிலும் துருக்கிய படைகளுடன் போரிட்டது அப்படின்றது தான். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதை நம்ம முடிச்சுக்கலாம். பேஜ் நம்பர் 8 நம்ம வந்திருக்கோம். தூர கிழக்கு பால்கன் பகுதி இன்னும் ஒரு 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 7 பக்கம் இருக்குது. ஸோ நம்ம நாளைக்கு அதை படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம். இது VAO எக்ஸாமுக்காக நம்ம படிச்சுட்ருக்கோம். இந்த எக்ஸாம் கண்டிப்பாக நல்லபடியாக எழுத முடியும். நிறைய நம்ம படிக்கிறோம், படிக்காத மட்டும்தான். படித்து ஞாபகம் வச்சுட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளும் சக்ஸஸ் ஆகும். Thank you friends for all your supports, all your messages. Ajay sir, very good evening, good night. Anitha, thank you so much ma for your support and for your encouragement. Thank you so much. Have a great day friends. Thank you.